இப்போ நீங்கள் நன்றி எழுதக்கூடிய டைரி அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக எழுதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டைரி என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வரும். அதை நம்ம வீட்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னம்னா யாராவது ஒருத்தர் வந்து அதை எடுத்து படிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அது வந்து சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த டைரி வந்து நம்ம என்னதான் பண்ணுறது அப்படின்னு புரியாமல் இருக்கும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த எழுதி முடிக்கப்பட்ட டைரியை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாமா அப்படின்னு யோசிச்சாலும் தூக்கி போடுறதுக்கு மனசு வராது. ஏன்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த எண்ணங்களும் வந்து இந்த டைரியில தான் இருக்குது. நம்மளுடைய ஒட்டுமொத்த பாசிட்டிவான எண்ணங்களும் இந்த டைரியில தான் இருக்குது. இதை ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம அதில் பதிவு பண்ணிக்கிட்டே வந்திருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கை இன்றைக்கி மாறி இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் தான். இதை எப்படி நம்ம தூக்கி போடுறது, தூக்கி போடுறதுக்கு மனசே வரமாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி வந்து சிலருக்கு தோணும். இப்படி தோணும் போது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த டைரியில எழுதப்பட்ட அந்த எழுத்துக்கள் மட்டும் நம்ம கிடையாது, அதை எழுதுனதே நம்ம தான். நம்ம கான்சியஸ் மூலமாக நம்ம எழுதியிருக்கோம். ஸோ அந்த எழுத்துக்கள் தான் நம்ம, அதுதான் நம்மளோட எல்லா பாசிட்டிவிட்டியுமே அதுதான். அதை தூக்கி போட்டால் நம்ம பாசிட்டிவிட்டி எல்லாம் வெளியே போயிடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம நினச்சா இந்த மாதிரி இன்னும் பல டைரிஸை எழுத முடியும். நம்மளுடைய கான்சியஸ் அப்படிங்கிறது இந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகிருக்கும் போது இந்த டைரியில் இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது வெறும் எழுத்துக்கள் மட்டும்தான். நம்மளுடைய உணர்வுகள் நமக்குள்ளதான் இருக்குது. அது வந்து வெறும் எழுத்துக்கள் மட்டும்தான். அதை படிக்கும்போது கூட நமக்குள்ள உருவாகக்கூடிய அந்த உணர்வுகளுக்கு தான் சக்தியை தவிர வெறும் அந்த எழுத்துக்களுக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது. நம்மளுடைய அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது எப்பவுமே நமக்குள்ளதான் இருக்கு. எந்த டைரியிலையோ எந்த எழுத்துக்கள்லையோ இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த நன்றி எழுதக்கூடிய சக்தி வாய்ந்த பழக்கம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாற்றக்கூடிய ஒரு பழக்கம். இப்படிப்பட்ட பழக்கத்தை வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு. தெரிஞ்ச சிலரும் வந்து இதை சரியாக ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை நம்ம வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கும். நம்ம வந்து மோசமாக நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நன்றிக்குரிய விஷயங்களை தேடக்கூடிய நபர்கள். அப்படி இருக்கும்போது இதை வந்து இந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக நம்ம யோசிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எத்தனை நாளைக்கு தான் நம்ம இந்த டைரிஸை வந்து வீட்டில் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்க முடியும்? கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம தூக்கி போட்டு தானே ஆகணும். ஒருவேளை இதுக்கு பிறகும் உங்களுக்கு அந்த டைரி மேலே வந்து ஒரு சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். என்னன்னா, அந்த டைரி தூக்கி போடுறதுக்கு முன்னாடியே இன்னொரு டைரி வாங்கிருங்க. அதில் முதல் வரியில் என்ன எழுதுங்கன்னா, இதுக்கு முன்னாடி எழுதுன அந்த டைரியில இருந்த அந்த நன்றிக்குரிய விஷயங்கள், நேர்மறையான விஷயங்கள் அனைத்தும் இந்த டைரியிலையும் தொடரட்டும் அப்படிங்கிற மாதிரி எழுதிருங்க. இப்படி எழுதிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். அந்த டைரியிலிருந்து அத்தனை நேர்மறையான விஷயங்களும் இதுக்கு தொடர்ந்து மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் நன்றி எழுத ஆரம்பிக்கலாம். இது இல்லாமல் இன்னொரு வகை என்னன்னா, நீங்கள் அதை வந்து நெருப்பில் வந்து எரிக்கலாம். அதாவது இப்போ இறந்து போன ஒரு நபருடைய அந்த புனிதமான உடலை கூட வந்து நம்ம இந்த பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய நிலம், அதாவது மண், இல்லைன்னா வந்து நெருப்பு, இதில் வந்து ஒன்று புதைக்கிறோம், இல்லைன்னா வந்து எரிக்கிறோம். ஸோ அதில் வந்து சேர்ற மாதிரி பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய அதில் வந்து நம்மளுடைய உடல் வந்து சேர்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இதை நினைக்கலாம். நீங்கள் நெருப்பில் வந்து அதை போட்டுட்டு கூட பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பில் வந்து இதை வந்து நம்ம சேர்த்துட்டோம், இந்த பிரபஞ்சத்துக்கு அது போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கூட வந்து நீங்கள் நினச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒருவேளை உங்களுக்கு அது மேலே சென்டிமெண்ட் இருந்ததுன்னா அப்படி நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை தூக்கி போட்டுடலாம். தொடர்ந்து ஈர்ப்பு விதி பற்றி கற்றுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் SS Bala. நன்றி.